நம்மக்கிட்ட இங்கே ஒரு தராசு இருக்குது. தராசோட இடது பக்கம் 3 பொருள்கள் உள்ளன. இந்த 3 பொருளோட எடை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதோட எடை தெரியாததுனால இதோட எடையை x அப்படின்னு நம்ம குறிச்சிருக்கோம். தராசோட வலது பக்கம் ஒவ்வொரு கிலோ எடையுள்ள 9 பொருள்கள் உள்ளன. இதோட எடை என்ன அப்படிங்கிறத இங்கே கொடுத்துட்டாங்க. இப்போ இடது பக்கம் இருக்கிற பொருளோட எடை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு ஒரு விஷயம் தெரியும். இடது பக்கம் இருக்கிற இந்த 3 பொருளோட எடையும் வலது பக்கம் இருக்கிற இந்த 9 பொருளோட எடையும் சமம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இங்கே ஒவ்வொரு கிலோவா 9 பொருள்கள் இருக்கு. இந்த பக்கம் எடை என்னன்னு தெரியாம 3 பொருள் இருக்கு. இது ரெண்டும் சமம் அப்படிங்கிறது இந்த தராசு நேராக இருக்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். சரி, இப்போ இந்த தெரியாத பொருளோட எடையை போன கணக்கில் செஞ்ச முறையில் செஞ்சோம்னா ரெண்டு பக்கமும் 1/3 பெருக்கி இந்த தெரியாத பொருளோட எடை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு கணித முறையில் இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது இதை ஒரு வெளிப்பாடாக எழுதணும்னா எப்படி எழுதலாம்? இதை நம்ம ஒரு சமன்பாடாக எழுத முயற்சிக்கலாம். இந்த பக்கம் 3 எடை தெரியாத பொருள்கள் இருக்குது. இதை நம்ம x கூட்டல் x கூட்டல் x அப்படின்னு எழுதலாம். இந்த பக்கம் ஒவ்வொரு கிலோ எடையுள்ள 9 பொருள்கள் இருக்கு. இது தனித்தனியாக எழுதுனா 1 கூட்டல் 1 கூட்டல் 1 கூட்டல் 1 கூட்டல் 1 கூட்டல் 1 கூட்டல் 1. எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 6 7 இருக்குது. இன்னும் 2 கூட்டல் 1 கூட்டல் 1. இப்போது இது ஒரு சாதாரண கணிதவியல் சமன்பாடு. இதை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கே தெரியும். இதை எளிய முறையில் ரெண்டு சைடும் ரெண்டு பக்கமும் கூட்டினீங்கன்னா இதோட விடை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். 3 முறை எக்ஸை கூட்டினா 3x கிடைக்கும். இது எதுக்கு சமன்னா இந்த பக்கம் 9 ஒன்றுகள் இருக்கு. 1 9 முறை கூட்டினா 9. 1 2 3 4 5 6 7 8 9. ஆக வலது பக்கம் 9. இப்போது இதை எப்படி எளிதாக்குறது அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நமக்கு எக்ஸோட மதிப்பு தேவை. இங்கே தெரியாத எடை உள்ள இந்த எக்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதுக்கு வழக்கம் போல் ரெண்டு பக்கமும் 1/3 பெருக்கணும்னா எக்ஸோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இருந்தாலும் இதை இயற்கணித முறையில் எப்படி செய்யறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை இப்படி செய்யாமல் வேறு வழியில் எப்படி செய்யலாம்னா, இந்த ரெண்டு பக்கமும் உதாரணத்துக்கு இங்கே இந்த ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் ரெண்டு பொருளை நீக்கிறோம். அதே மாதிரி வலது பக்கமும் ரெண்டு பொருளை நீக்கிறோம்னு வச்சுக்கலாமா?
இப்போது இடது பக்கம் 3 இடை தெரியாத பொருள்கள் இருக்குது, அதில் 2 நீக்கிடுறோம். 3x கழித்தல் 2x. வலது பக்கமும் 2 நீக்கிறோம், 9 கழித்தல் 2x. இப்போது 3x கழித்தல் 2x அப்படிங்கிறது x. வலது பக்கம் என்ன இருக்கும்னா 9 கழித்தல் 2x. இடது பக்கம் x மட்டும் நமக்கு கிடைச்சிடுச்சு, ஆனால் வலது பக்கம் மீண்டும் அந்த 2x இருக்குது. ஆக இது தவறான வழி. இப்படி செய்யறதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம்னா இந்த இடது பக்கமும் இந்த வலது பக்கமும் 1/3 பெருக்கலாம். அப்போ இந்த தராசு சமநிலையில் இருக்கும். இந்த சமன்பாடோட ரெண்டு பக்கமும் 1/3 பெருக்க போகிறோம். 1/3 பெருக்கலாம். இதே போல் இடது பக்கம் பெருக்குனா வலது பக்கமும் பெருக்கணும். 1/3 பெருக்கணும். இப்போது இதில் 1/3, அதாவது இங்கே 3 பகுதி இருக்குது, அதில் 2 பகுதியை நீக்கிடுறோம். அதே போல் இங்கே 9 பகுதிகள் இருக்குது, அதில் 1/3 பகுதியை நீக்க போகிறோம். 1/3 பகுதியை மட்டும் வச்சுக்கிட்டோம். அப்போது என்ன கிடைக்கும்? தராசு சமநிலையில் இருக்கும். இந்த பக்கம் ஒரே ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கும். ஏன்னா இதில் ஒரு பகுதியை மட்டும் வச்சுட்டு 2 பகுதியை நம்ம நீக்கிடுறோம். இதில் ஒரு பகுதி வச்சுக்க போகிறோம், இதுலேயும் ஒரு பகுதி வச்சுக்க போகிறோம். அப்போது இடது பக்கம் இருக்கிற ஒரு எக்ஸ் அப்படிங்கிறது வலது பக்கம் 3 ஒன்றுகளுக்கு சமம். இதை கணித முறையில் பார்த்தீங்கன்னா இந்த 3 3 நீங்கிடும், எக்ஸ் இருக்கும். 9 வகுத்தல் 3 அப்படிங்கிறது 3. ஆக இந்த தெரியாத எடையுள்ள பொருளோட எடை என்னன்னா 3. எக்ஸோட மதிப்பு 3.